Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது கூடவே ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபியுமே நான் செஞ்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வந்து யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம கால் மேட்டை எப்படி சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக எக்ஸ்பிரியான டேப்லெட் ஆகட்டும், இல்லை வீட்டில் வேண்டான்னு கிடக்கிற டேப்லெட் ஆகட்டும், எடுத்து இந்த மாதிரி நல்லா இடிக்கல்ல வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு பக்கெட்டில் நம்ம எந்த அளவுக்கு தண்ணி, அதாவது தண்ணி வந்து கொஞ்சம் ஒரு கால் பக்கெட் அளவு நார்மல் வாட்டரும், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து ஹாட் வாட்டர் சேர்க்குற மாதிரி இருக்கும். ரொம்ப சூடாக இல்லை, கொஞ்சம் வெது வெதுன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம தட்டி வச்சுருக்க இந்த டேப்லெட் மாதிரி சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து நம்ம பாத்திரம் கழுவக்கூடிய டிஷ்வாஷ் லிக்விட் இருக்குல்ல, அதுவுமே சேர்த்து நல்லா வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி, எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நார்மல் வாட்டர் எடுத்தீங்களோ அதே ஈக்குவல் நம்ம சூடான தண்ணி எடுத்துக்கணும். ஸோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கால் மேட்டெல்லாம் வந்து இதுக்குள்ளே போட்டுடலாம். இப்போ நான் வந்து ஒரு 2 கால் மேட் தான் எடுத்திருக்கேன். ஸோ கையில் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ண முடியாது, இந்த மாதிரி கம்பியோ குச்சியோ வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். விட்டதுக்கப்புறம் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மேட்டில் இருக்க படிஞ்சிருக்க அந்த கரையெல்லாமே வந்து ஒரு 80% அளவு அழகாக போயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன். ஸோ அந்த தண்ணி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மேட்டில் ஊறின தண்ணி எல்லாமே. ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால நீங்கள் கை வலிக்க வந்து கால் மேட்டை வந்து துவைக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஊற வச்சுட்டு ஒரு 2-3 அலசு நார்மல் வாட்டர் நீங்கள் அலசுனீங்கனாவே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும் நம்ம கால் மேட்டு. இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து அதை ஊற வச்ச தண்ணியில் லைட்டாக அலசி நான் எடுத்துட்டேன் தனியாக பக்கெட்டில். மறுபடியுமே வந்து இதை நான் அலசி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி அந்த ஊற வச்ச தண்ணியை பாருங்கள், எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், ஊற வச்சதுக்கப்புறம் வந்து தனியாக இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பக்கெட்டில் வந்து ஜஸ்ட் நான் தண்ணி ஊற்றி 2 அலசு அலசி தான் எடுக்க போகிறேன். ஸோ எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்குன்னு நீங்கள் கை வலிக்க வந்து ப்ரெஷ்ஷை போட்டு தேய்க்க தேவையில்லை. ஸோ இதே போல் நீங்கள் கிச்சனில் இருக்க டவல் ஆகட்டும் இதே மாதிரி நீங்கள் ஊற வச்சு பண்ணிக்கலாம். அதில் இருக்க பேட் பாக்டீரியாஸ் எல்லாமே போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப் நம்பர் 2 பார்க்கலாம். நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டெல்லாம் அரைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், நீண்ட நாட்களுக்கு வரும். நான் எப்பவுமே வந்து இஞ்சி பூண்டு ஒரே அளவு தான் எடுப்பேன். 100 கிராம் இஞ்சினா 100 கிராம் அளவு பூண்டு தான் எடுப்பேன். ஸோ எப்பவுமே வந்து இஞ்சி பூண்டு அரைக்கிறது இருந்தால் ஃபஸ்ட்டு நீங்கள் இஞ்சியை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து பூண்டை சேர்த்துக்குங்க. ஏன் நான் வந்து சேம் அளவு இஞ்சி பூண்டு எடுத்தேன் அப்படின்னா எல்லாத்துக்குமே நம்ம சேர்த்துக்கலாம். காரமே பார்த்திங்கன்னா ஈக்குவலாக வந்து பேலன்ஸ் பண்ணும். ஸோ இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு அளவு சேம் அளவு எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சியை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் வந்து பூண்டை சேர்த்துக்கிட்டு இது கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மெயின் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. ஒரு சில சைனா இஞ்சி பூண்டெல்லாம் பார்த்திங்கன்னா அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி பச்சை கலராக மாறிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சிங்க அப்படின்னா நல்லா நீண்ட நாட்களுக்கு வரும். அதே போல் நீங்கள் நிறைய வந்து இஞ்சி பூண்டெல்லாம் அரைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து தனியாக இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணிங்க. அதுவும் ஸ்டோர் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இஞ்சியை பூண்டு வந்து நல்லா இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னரில் போட்டுட்டு மேலே வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்ததுக்கு லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் இருக்கிறத கரெக்டாக இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ரொம்ப நாள் வந்து கொஞ்சம் எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இஞ்சி பூண்டு எண்ணெய் ஊற்றி நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா அது நீண்ட நாட்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அடுத்த டிப் பாருங்கள், இஞ்சியெல்லாம் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா நடுப்பகுதியில் இந்த மாதிரி மண்ணு மண்ணாக இருக்கும். ஸோ அந்த மண்ணு மண் உள்ள பகுதியை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டு வச்சிருக்க டூத் ப்ரஷ்ஷை வச்சு லைட்டாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அழகாக இருக்க அந்த செம்மண்ணுங்க எல்லாமே போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் வந்து இஞ்சியை பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சி இந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து மெழுகுவர்த்தியில் இந்த மாதிரி காட்டி நல்லா இந்த மாதிரி மடக்கி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஸ்பைசஸ் போடுற பாட்டில்லாம் வந்து அடிப்பகுதி பார்த்திங்கன்னா கீழே வந்து ரொம்ப வந்து அழுக்கு படிஞ்சிருக்கும். நம்ம என்ன ஒரு பகுதியில் க்ளீன் பண்ணாலும் இந்த இடத்துல க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு அழகாக வந்து இந்த ப்ரஷ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, வாட்டர் பாட்டிலாக இருக்குன்னா இந்த சைடு வந்து ஸ்டிக்கை வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணிட்டு நல்லா கட்டி விட்டு க்ளீன் பண்ணிங்கனாலும் அடிப்பகுதி அழகாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாட்டமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் கதவுகள்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சில வந்து கதவுல வந்து ரொம்ப வந்து மூடவே வராது. ஸோ அந்த மாதிரியான கதவுகள்லாம் வந்து ஓரப்பகுதி வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து மெழுகுவர்த்தி இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த மெழுகுவர்த்தியை இந்த கதவோட ஓரப்பகுதியில் ஸோ இந்த இடத்துல வச்சு நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுறணும். இந்த மாதிரி தேய்க்கிறனால கதவு பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு அழகாக வந்து க்ளோஸ் பண்ண வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த கதவுலாம் ரொம்ப வந்து டைட்டாக இருக்கும், மூட வராது. அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி மெழுகுவர்த்தி தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வேஸ்லின் இருந்தால் கூட வேஸ்லின் தேய்ச்சிக்கங்க. நல்லா அழகாக சுலபமாக பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்காது, ஈஸியாக நம்மளுக்கு மூட வரும். அதே போல் பாருங்கள், இந்த கதவோட இந்த பகுதி இந்த இடத்துலையுமே வந்து ஒரு மாதிரி துரும்பிடிச்ச மாதிரி டைட்டாக இருக்கும். ஸோ அந்த இடத்துலையுமே வந்து வேஸ்லின் நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா அழகாக வந்து நம்மளுக்கு சுலபமாக வந்து மூட வரும். பாருங்கள், ஈஸியாக நம்ம கதவை வந்து இந்த மாதிரி மூடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து சப்பாத்தி மாவோ பூரி மாவோ வந்து பிசைகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பிசைஞ்சு பாருங்கள். ஈஸியாக பிசையலாம். அதே சமயத்தில் சப்பாத்தி பூரி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தேவையான அளவு நான் மாவு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு மட்டும் சேர்த்துக்கணும். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய்யோ இல்லைனா பட்டரோ இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேர்க்கறனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாவு. அது மட்டும் இல்லை, நம்ம மாவெல்லாம் பிசைகிறோம் அப்படின்னா நார்மல் வாட்டர் இல்லாமல் கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பான தண்ணி இருந்து நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வரும். ஸோ இந்த மாதிரி விஸ்க் இருந்துச்சுன்னா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து கையில் வந்து மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா வெது வெதுப்பாக இருந்துச்சுன்னா தண்ணி கையில் வந்து மிக்ஸ் பண்ண வராது. அதனால் இந்த விஸ்க் வச்சு நான் லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சமாக வந்து திருப்பியும் மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதே போல் இந்த மாவு பார்த்திங்கன்னா நீண்ட நேரத்துக்கு வந்து காயவே காயாது. நல்லா வந்து சாஃப்ட்னஸாக ஒரு சில மாவெல்லாம் வந்து நம்ம பிசைஞ்சு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மாதிரி மேல் பகுதி வந்து காய்ந்த மாரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி காய்ந்த மாரி இருக்காது. அதே சமயத்தில் மாவு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்ல ஒரு டேஸ்டியான கட்லெட் பார்க்கலாம். ஸோ அது செய்கிறதுக்காக உடச்ச கடலை எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். கண்டிப்பாக உங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். சுலபமாக உடையாமல் செம்ம டேஸ்ட்டு நம்ம செய்யலாம். அதுக்காக உடச்ச கடலை எடுத்திருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோம்பு மட்டும் எடுத்து நல்லா வந்து கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும் லைட்டாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூடவே வந்து நான் இன்றைக்கி சிக்கன் கட்லெட் தான் செய்ய போகிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து போன்லெஸ் சிக்கன் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதுவுமே வந்து மிக்ஸி ஜாரில் வந்து பல்ஸ் மோட்லேயும் நார்மல் மோட்லேயும் நீங்கள் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. எல்லாமே சாப்பிடும்போது நம்ம வாயில் நல்லா கடிப்படணும். அதனால் வந்து எல்லாமே கொஞ்சமாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சிக்கன் பொறுத்த வரைக்கும் நம்ம மிக்ஸி ஜாரில் அரைக்கிறோம்னா ரொம்ப நைஸாக அரைப்பட்டு வந்துடும். அதனால் வந்து பார்த்து அரைங்க. ஸோ இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயமும் பச்சை மிளகாய் வந்து லைட்டாக வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்திருக்கேன். அதுவுமே சேர்த்துக்குங்க. ஸோ இது கூடவே இன்னொரு ஒரு சில பொருட்கள்லாமே சேர்க்கணும். என்னென்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. இதுவுமே வந்து எல்லாமே தனித்தனியாக தான் அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா சூப்பராக கட்லெட் கரெக்டான ஷேப்புக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே அரைச்சி நான் எடுத்துக்கிறேன். ஸோ இது கூட கொஞ்சமாக வந்து பெப்பர் மட்டும் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துங்க. கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக தேவையான அளவு உப்புமே இது கூட சேர்த்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து பச்சை மிளகாய் ஆல்ரெடி போட்டு நான் அரைச்சனால கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். ஸோ அதிகமாக சேர்த்துறாதீங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மெயின் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த மாவுலேயே பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஸோ அந்த சிக்கன்லேயே ஈரப்பதம் இருக்கும். அதேமாரி வெங்காயம் நம்ம அரைச்சிருக்கோம்ல, அதுலேயுமே வந்து ஈரப்பதம் இருக்கும். இப்போ பாருங்கள், கையில் இந்த மாதிரி எடுத்து உருண்டை பிடிச்சின்னா கரெக்டாக உருண்டை பிடிக்க வரணும். ஸோ அப்படி தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக வந்து நீங்கள் உடச்ச கடலை கூடி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த முட்டை கூட கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த கட்லெட்டை உருண்டை பிடிச்சி ஒன்று ஒன்று ஒவ்வொரு உருண்டையுமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம முட்டையில் வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரெட் க்ரம்ஸில் நம்ம டிப் பண்ணி எடுக்க போகிறோம். அதே போல் எப்பவுமே நீங்கள் கட்லெட்லாம் செய்கிறீங்க அப்படின்னா உடனே செஞ்சிடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாக வைக்கணும். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஸோ நல்லா வந்து மேல் போர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாயிரும். கட்டியாக இருக்கும்போது நம்ம எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்லா உடையாமல் சூப்பராக வரும் பாருங்கள். இது நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துட்டேன். கரெக்டான ஷேப்பில் இருக்கும், கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் இருக்குது பாருங்கள். அதே போல் நம்ம கட்லெட்லாம் செய்கிறோம் அப்படின்னா எண்ணெய் பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் இருந்துடக்கூடாது. இப்போ ஒவ்வொரு கட்லெட்டுமே நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், சூப்பராக வந்து கொஞ்சம் கூடி விரிசலே இல்லாமல் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த கட்லெட் செஞ்சாலுமே நல்லா கரெக்டான பதத்தில், அதேமாரி தண்ணியுமே வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சிடக்கூடாது.
நல்லா இப்போ நான் மெஷரிங் சொன்ன பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்கணும். அதே போல் கொஞ்சம் வந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உடச்ச கடலை கூட அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். மெயின் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ண, அதாவது பிரெட் க்ரம்ஸ்லாம் வந்து டிப் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க ஒரு அரை மணி நேரம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உடையாமல் விரிசல் இல்லாமல் கரெக்டாக வரும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சிக்கன் கட்லெட்டு சுலபமாக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக உங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸ் ஆகட்டும், இந்த ரெசிபி ஆகட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் கொடுத்து மறக்காம நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.